பீஸ் கமிட்டி ரெண்டாயிரத்தி அஞ்சுல போட்டு ஒரு முடிவு எடுத்தாங்களா சார்? அந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்றலாம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஐந்து.
அதான் நீதிமன்றத்தில் தர்கா தரப்பு தர்கா தரப்பு அதை ஏத்துக்கல, நீதிமன்றத்தில் ஏத்துக்கல. குதிரை சினைன்னு ஒரு இடத்த வேற முடிவு பண்றாங்க, அது பேசுறாங்க லோக்கல்ல, எல்லா தரப்பும் அதுல கலந்துக்கறல. அதனால தர்கா தரப்பு நீதிமன்றத்துல அந்த பீஸ் கமிட்டி ப்ரொசீடிங்ஸ் வந்து சட்டப்படியானதல்ல, அதை நாங்க ஏற்க மாட்டோம்னு சொல்றாங்க. ரெண்டாவது, பீஸ் கமிட்டி ப்ரொசீடிங்ஸ் வந்து லீகலா அதை என்ஃபோர்ஸ் பண்ண முடியாது, அதுக்கு லீகல் வேல்யூ கிடையாது. நீங்களா ஒரு கன்சென்சஸா உருவாக்கினா தான்.
இப்போ இந்த பீஸ் கமிட்டி எல்லாம் ரெண்டாயிரத்தி அஞ்சுலயே போட்டிருக்காங்கன்னா, இந்த தீபத்தூண்ல விளக்கேற்ற வேண்டும் அப்படிங்கிற அந்த பிரச்சனையும் போராட்டமும் நில அளவு சார்ந்து தள்ளிட்டு இந்த தீபத்தூண்ல விளக்கேத்தணும் அப்படிங்கிறதுலயே கொஞ்ச நாள் போராட்டம் இருந்திருக்கு. இதெல்லாம் நீதிமன்றம் வர போயிருக்கு.
தீபத்தூண்ல இல்ல, இந்து முன்னணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு பாபர் மசூதி இடிப்புல இருந்து அந்த பிரச்சனையை தொடங்கி முப்பது வருஷத்துக்கு மேல தர்கா பக்கத்துல ஏத்தணும், தர்கா பக்கத்துல மலை உச்சியில ஏத்தணும்ன்ற கோரிக்கையை வச்சு ஒவ்வொரு வருஷம் போராடுவாங்க. ஒவ்வொரு வருஷம் அன்னைக்கு போய் ப்ரொடெஸ்ட் பண்ணி அவங்க கைதாவாங்க. இது ஒவ்வொரு வருஷம் நடக்கிறதா. முப்பது வருஷம் முயற்சி பண்ணி மக்கள் எந்த ஆதரவும் மதுரையில திருப்பரங்குன்றத்துல கொடுக்கல. அவங்க மூவ்மெண்ட் ஃபெயில்டு, ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஃபெயிலியரான மூவ்மெண்ட்டை இப்ப கோர்ட் மூலமா உயிரோட்டி கொண்டு வராங்க அவங்க.